நம்ம தலைவரோட படம் வேட்டையன் அக்டோபர் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஆமாங்க, நம்ம ரஜினிகாந்த் அவங்களோட வேட்டையன் படம் இவருக்கு 170வது படம். ஆமாங்க, இதில் நம்மளோட ஹிந்தியோட சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நம்ம ரஜினி அவங்களோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற 4வது படமாமாங்க. இந்த படத்துல நடிகை மஞ்சு வாரியார், பகத் பாசில், ராணா, ரித்திகா சிங், துஷாரா விஜயனும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை நம்ம ஞானவேல் அவங்க டைரக்ட் செஞ்சிருக்கிறதாகவும் லைகா ப்ரொடக்ஷன் தயாரிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம தலைவரோட வேட்டையன் படம் திரைக்கு வர்றதுக்கு நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்கு. வேட்டையன் படம் அக்டோபர் 10 அன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாவே ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தின்னு எல்லா மொழிகளிலுமே ஒரே நாள்ல ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பு ரஜினி அவங்களோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்காமாங்க.